Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோ என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இன்றைக்கி கேம் ப்ளே பண்ணியிருப்போம். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போது நம்ம லோன் உல்ஃப் தாங்க போடுவோம். இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் சிஎஸ் போட்டிருக்கோம். லோன் உல்ஃப் பிளேயர் மாதிரி தான் போட்டிருக்கோம். இந்த வாட்டி நம்ம சிஎஸ் போடுறோம், அதுவே ஆச்சரியமாக தான் இருக்குது. வீடியோ எடுக்க கொஞ்சம் நிறையா டைம் கிடச்சிருக்கு. இன்னும் என் ஃப்ரெண்டு அசாசின்னு, ஆனால் வேறு லெவலில் ஆடுவான். வாங்க இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம கம்பேக் கொடுத்துருக்கோம். ஆனாலே வந்து இவனுங்க வேறு இவனுங்க தொண்டோன்னு பேசுகிறானுங்க. இவனுங்க வேறு மைக்கில் தொண்டோன்னு பேசுகிறாங்க கைஸ். அதனால் வெறியாகுது. இங்கே பாருங்க, நாக்காயினே இருக்கானுங்க. என்ன நான் தான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னே தெரில. யோவும் அங்கே போட்டு முன்னாடி போவோம் கைஸ். ஃபஸ்ட்டு தலைவரை ரிவைவ் பண்ணிட்டு டேய் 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 டேய், ஏன்னா எனக்கு எனக்கு எனக்குனே வரீங்களாடா, என் உயிர் எடுக்கவே வரீங்களாடா. அட பாவிங்களா, மேட்ச்சு போட்ட முதல் நாளே இப்படி ஆப்பு வச்சுட்டீங்களே கைஸ். இப்போ அவனுக்கு தான் ஒரு பாயிண்ட் எடுப்பானுங்க. நம்ம ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒத்துலாம் இல்லை. இவர் வந்து நம்ம தலைவருங்க அவுட் ஆகிட்டாரா சொன்னேன். இவங்க அதே அமௌண்ட் போடுறானான்னு பார்த்துப்போம். அவனும் அமௌண்ட் போடாதே நல்லது. நம்மக்கிட்டே அமௌண்ட் போட்டால் எவனாக இருந்தாலும் மிஞ்சிட மாட்டான். இவனுங்க வேறு மைக்கில் தொன் தொன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டெசர்டிக்கில் எடுத்துப்போம். நம்ம கேம் பிளேயர் தான் பாருங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். சில ஒன் டாப் வாங்கினாலும் வாங்கிடுவேன் கைஸ். நீங்கள் அப்படியே என் கேம் பிளேயை மாஸ்,
நைட்டு கொஞ்சம் பண்ணலாமா?
என் கேம் பிளேயை மாசுன்னு நினைக்காதீங்க.
யோசிச்சுட்டு எஸ்
இவனுங்க வேறு மைக்கில் தொன் தொன்னு பே பே பேன்னு கத்திக்கினே இருக்கானுங்க. அதனால் சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஏதாவது பண்ணி ஒன் டாப் அடிக்கணும், உங்ககிட்ட சீனு காட்டணும், அதுதான் என்னோடய ஆசை. ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் லாங் ரேஞ்சாக வைப்போம். ஷார்ட் ரேஞ்சாக இருந்தால் அசால்ட்டாக அடிச்சிருவானுங்க. இங்கே பாருங்க, தடால் தடால்னு நாக்காகிறானுங்க நம்ம ஃப்ரெண்டுலாம். இவனுங்களாம் என்னடா பண்ணுறதுன்னு தெரில. இவனுங்களாம் எதுக்குடா சிஎஸ்லாம் கூட்டிகிட்டு போகணும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க நம்மளோட.
ஐயோ, இவன் வேறு கத்துறானே காய்ஸ். சாரி காய்ஸ், மன்னிச்சிக்கோங்க காய்ஸ். ஒரே ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ளவன் வேறு கத்திக்கிட்டு இருக்கான். ஏ இங்கே எவனோ இருக்கான். அடப்பாவி, டேய் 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 டேய், அடப்பாவி, தசத்திகள் எடுத்து மாசம் வந்தவனே என்ன இப்படி ஆக்கிறீங்களேடா. காலமே காலமே. என் ஃப்ரெண்டுங்க வேற லெவலில் ஆடுவான். இவன் தரமான பிளேயரு. இவன் அச்சானா நீங்கள் தாங்க மாட்டீங்க. 4 மாதம் திரும்ப ஃப்ரீ ஃபயருக்கே வர மாட்டேன். அட பாவி, ஒரே உன்னை பற்றி நல்ல நல்லா பேசிகிட்டு இருந்தேன், கடைசியில் இப்படி ஆயிட்டியேடா. இவன் நம்ம வேற லெவலுங்க. இவன் அச்சானா நம்ம, அட பாவிகளா, உங்களை பற்றி நல்லதா பேசணும் பாரு. என் மைண்டை செருப்பால் அடிக்கணும்டா.
டேய் டேய் டேய், மைக்கில் ஏன்டா பேசிக்கினே இருக்க? மைக்கில் ஏன்டா பேசுகிற? டேய் காண்ட் ஆயிடுவேன்டா. ஐயோ லேக் வேற ஆகுதே காய்ஸ். ஐயோ கன் எடுக்க முடியாது போலையே. ஸோ காய்ஸ் ஐயோ வெறுப்பாகுதே, கன் எடுக்க முடியாது போல காய்ஸ். சாரி காய்ஸ், மன்னிச்சுக்கோங்க. யூஎஸ்பி இல்லை எப்படா நான் போடுவேன்? ஹேங் ஆகுதே, ஏதாவது பண்ணணும். ஐயோ ஒரு இது கூட எடுக்க முடியலங்க, இப்படி ஹேங் ஆகுது. நம்ம யூஎஸ்பியில் போட்டு ட்ரை பண்ணுவோம். விடாமுயற்சி ஜெயிப்போம் வாங்க. சரி வாங்க, நம்ம இதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு நம்ம பார்ப்போம். டே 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 அவனும் வந்து அடிச்சிடாதீங்களா. யூஎஸ்பி ரெண்டா கையில் இருக்குது. அட பாவி, என்னை மட்டும் எப்படின்னே தெரியலங்க, எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு நாக் பண்ணிடுறானுங்க. சரி, இந்த 3 நிமிஷம் வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். டேய் ஏன்டா பட்டால் கிட்டாலும் சாவறீங்க? நம்ம டிவி எவ்வளோ பாஸான டிவி.
சொன்ன மாதிரி
அட பாவிகளா,
ஏன்னா இது கிளம்பு கிளம்புன்னு சொன்ன பிறகு இருக்கிறது வேற.
0-3 தோத்துட்டுமே காய்ஸ். எனக்கு ரொம்ப வருத்தம், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது காய்ஸ். 0-3 தோத்துட்டோம் காய்ஸ். ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது காய்ஸ்.
இருக்கிறதா இங்க வந்து
இப்போ மட்டும் நம்ம ஏஸ் அடிச்சா எப்படி இருக்கும்? ஐயோ ஹேங் ஆகுதே, ஹேங் ஆகுதே, ஹேங் ஆகுறது ரொம்ப தப்பு,
எல்லாருமே சொல்றதெல்லாம் காதுல வாங்கி மண்டையை
ஹேங் ஆகுறது ரொம்ப தப்பு. ஐயோ இப்போ ஏதாவது பண்ணுமே. யூஎஸ்பி வச்சு நம்ம லாஸ்ட் பாயிண்ட் எப்படி காய்ஸ் ஜெயிக்கிறது? இந்த மேட்ச் நம்ம டெஃபீட் ஆக போகிறது உறுதியாச்சு. எப்படின்னா தெரில காய்ஸ். யூஎஸ்பி வச்சு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. டெஃபீட் ஆகிடுவோன்னு நினைக்கிறேன். இல்லை ஜெயிப்போன்னு நினைக்கிறேன். டெஃபீட் ஆகிடுவோன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிப்போன்னு நினச்சிட்டு இருப்போம் காய்ஸ். வாங்க, எங்கள் அம்மா வேறு ஃபோனை பண்ணுங்க ரெடியாக இருக்காங்க. நம்ம எப்போ தான் மேட்சை முடிப்போம்னு பார்த்துட்டு இருக்காங்க. மேட்சை எப்போ தான் முடிக்க போகிறோன்னு பார்த்துட்டு இருக்காங்க guys. Please please guys subscribe பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்டுக்காக ரிவ்யூ பண்ணி இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் நீங்கள். ப்ளீஸ் காய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நாங்கள் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோம், அவனுங்க 3 பாயிண்ட் அடிச்சிட்டானுங்க. இவன் வேறு வள வளன்னு பேசிக்கினே இருக்கான், வள வளன்னு பேசிக்கினே இருக்காங்க ஐஷ் இவன் வேறு. சரி வாங்க, நம்ம டப்புனே வள வள ஏடபிள்யூ மாதிரி கிடச்சிச்சு. நம்ம ஜெயிச்சே ஆகணும் இந்த மேட்ச்சு, கண்டிப்பாக ஜெயிக்கணும். கஷ்டப்பட்டு யூடியூப்பில் எடுத்து போடுறேன், நம்ம ஜெயிக்காமல் விடவே கூடாது. அதுவும் ஃபஸ்ட் டைம் சிஎஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட் டைம் சிஎஸ் போட்டிருக்கேன். அதுக்காகவே நிறையா பேர் அடுத்த வீடியோலையும் நம்ம சிஎஸ் போடணுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. 50 கமெண்ட்டுக்கு மேலே சிஎஸ்னு வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக அடுத்த எல்லா வீடியோலையும் சிஎஸ் தான் நம்ம போடுவோம். ஓகேவா கைஸ்?
50 கமெண்ட் வருமானே தெரில. இதுக்கு ஃபஸ்ட்டு 50 வியூ போகுமானே தெரில கைஸ் நான் போடுறதுக்கு. ஐயோ டபால் டபால்னு சாவறானே. டே டே டேய், என்னடா ஆச்சு உனக்கு? டபால் டிபால்னு சுத்தாங்கன்னா நாங்கள் என்னடா பண்ணுறது? நான் செத்தனா மொத்த பேர் செத்துட்டானுங்க. அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ நம்ம ஒரு கில்லு கூட அடிக்காமல் சாவறோன்னா நம்ம டீமே மொத்தமாக செத்துருது.
மொபைலை
அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
குடு குடு, மொபைலை குடு.
இப்போ ஒரே ஒரு பிரச்சனையாக எங்கள் அம்மா வேறு ஃபோனை கேட்டுக்கிட்டே இருக்காங்க கைஸ். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம இந்த வீடியோ ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவோம்.
எல்லாம் ஒன்று
எப்படா இந்த மேட்ச்சு முடியும்னு பார்ப்போம் கைஸ். இன்னும் ஒருத்தன் இருக்கான், அவன் வேறு எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரில. ஐயோ 2 பேர் ஆகிட்டானுங்களே, என்ன பண்ணுறது? இப்போ அடிச்சே ஆகணும், இப்போ அடிச்சே ஆகணும் கைஸ். 2 பேர் இருக்கானுங்க.
மொபைலை குடு.
இங்கே மட்டும் நம்ம அடிச்சிட்டோன்னா நம்ம தான் வின் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். இந்த பாயிண்ட் ஜெயிச்சிடுவோம், ஆனால் இது ஜெயிச்சிடுவோமான்னு தெரியலையே. இன்னும் ஒருத்தனா இருக்கான், அவனையும் போட்டானுங்க. இதுக்கு மேலே நம்ம டீம்மேட் கொஞ்சம் ஓபியை காட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம வந்து 0 கில்ல இருக்கோம். அது எல்லாருமே சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து தான் மொக்கையாக ஆடிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம வந்து தான் இப்போ மொக்கையாக ஆடிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, ஏன் இதில் இது லைட்டாக லேக் ஆகுது, ஆனால் மன்னிச்சுக்கோங்க. என் கேம் ப்ளே யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்டில் ஓபின்னு பின் பண்ணுறேங்க கைஸ். கண்டிப்பாக பின் பண்ணுவீங்களா ஒரு நம்பிக்கை இருக்குது. பின் பண்ணுவீங்களா மாட்டிங்களான்னு பார்ப்போம். இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு நாங்கள் ஜெயிச்சாதானே நீங்கள் பின் பண்ணுவீங்க. இந்த மேட்ச்சில் ஜெயிப்போமான்னு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்குறோம் கைஸ். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணாததும் உங்கள் விருப்பம். இந்த மேட்ச்சில் நீங்கள் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் கைஸ், ஓகேவா? ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம். அந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீங்கள் ஜெயிச்சிட்டோன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டோன்னா உங்கள் யார் யூடியூபர்ஸோ அவங்க சேனலுக்குலாம் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ப்ளீஸ் கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சமாக அட்லீஸ்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு மட்டும் இந்த ஒரு தாட்டி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் கைஸ். ஒரே ஒரு தாட்டி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாயிண்ட் மட்டும் நாங்கள் ஜெயிச்சிடுவோம் முடியாது. இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிடுவோம் கண்டிப்பாக, அது உறுதியாச்சு. இவனுங்களே போட்டு தள்ளிடுறானுங்க. எனக்கு என்ன எங்கேயாவது போட விட்றானுங்களான்னு பாருங்களேன். டேய் டேய், எப்படா எந்த சாக்கில் ரிவ்யூ ஆகி வந்தீங்க? எந்த சாக்கில் வரானுங்கன்னு எனக்கும் தெரியல. டீசெண்டாக தான் அவனுங்களும் விளாட்றானுங்க. ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட் எங்களை ஜெயிச்சிட்டானுங்க இவனுங்க. வேறு லெவலில் விளாண்டானுங்க. இவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்மளும் 3 பாயிண்ட் எடுத்துட்டோம். நம்மளும் வேறு லெவலில் விளையாடி, நம்ம விளாட்ல, நம்ம டீம் தான் விளாண்டானுங்க. லாஸ்ட்டு பாயிண்ட்டு நம்ம பூயா அடிக்க போகிறோம். நம்ம பூயா அடிச்சு இந்த மேட்ச் ஜெயிக்க போகிறோம். ஐயோ நம்ம தோத்ததுனால எதுவுமே கடலையே. யூஎஸ்பி ஏன்டா தரீங்க?
செல்ல குடுறா, செல்ல குடுறா டேய்.
யூஎஸ்பி ஏன்டா தரீங்க?
எங்கள் அம்மா வேறு ஃபோனை கேட்டுக்கினே இருக்காங்க காய்ஸ். அதனால் வந்து நம்ம ஃபோன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை.
மரியாதை
ப்ளீஸ் காய்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ்.
போ. சாமி தை, சாமி தை.
ரொம்ப ரொம்ப ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வர்ஷா,
எனக்காக இது கூட சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா காய்ஸ்?
ரெண்டு பேரும் ரொம்ப
சப்போர்ட் பண்ணியே நீங்கள் ஆகணும் ப்ளீஸ்.
சரியே
என் கேம் ப்ளே பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் தயவு செய்து ஓப்பின் பின் பண்ணுறங்க ப்ளீஸ் காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ்.
வழக்கமாறும் தெரியும். என்ன அடிக்கிறதெல்லாம் வேணாமா, எனக்கு பிடிக்கல.
ஐயோ, எங்கள் அம்மாவோட என்னை ரொம்ப கேவலமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு இந்த வீடு இந்த பாயிண்டில் நான் முடிக்க போகிறேன்.
கழுவி கழுவி ஊத்துற.
தயவு செஞ்சு இப்போ பாருங்கள், எங்கள் வேறு பயமாக இருக்கே. இவனுங்க வேறு எங்கள் டீம்லேருந்து ஒரு ஆள் அடிச்சிட்டானுங்க.
டைம் என்ன? டைம் என்ன? எனக்கு செல்லு வேணும், செல்லு வேணும்.
இங்கே பாருங்க காய்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? எங்கள் அம்மாவோட செல்லு கேட்டுக்கினே இருக்காங்க. ஐயோ, நாங்களே இந்த மேட்ச் போய் அடிப்போமான்னு தெரில. நீங்கள் ஒருத்தவனுங்க வெறுப்பேறிட்டு இருக்கீங்க. ரன்னத்தை வேறே அவனும் தூக்கி தூக்கி போடுறாங்க, எவனும் கண்டுபிடிக்க முடியல. இவன் வந்து நம்ம எகிரி வெளில போனோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை. போனோன்னா அடிச்சு அடி வாங்கிட்டு தான் வருவேன். திரும்ப அடியை கொடுக்குற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லை. இப்போ இவனை போட்டு தள்ளணும், கில்லை கன்ஃபார்ம் பண்ணி கில்லு நம்மளது இல்லை, நம்ம ஃப்ரெண்டோட ஓன் ஸ்கில். ஓனோ உள்ளே அவனும் இருக்கான். உள்ளே எவன்டா இங்கே எவன்டா க்ளோவால் போடுது, சம்மந்தமே இல்லை.
குடும்பம் செல்ல. நீ எனக்கு விளாண்டா நீ வந்து அப்பதான் பேசுவ, அப்பதான் பேசுவ,
எவனோ அடிக்கிறான் லாங் ரேஞ்சிலேருந்து, எவனோ அடிக்கிறான் லாங் ரேஞ்சிலேருந்து, எவனும் விளாட்றான் லாங் ரேஞ்சிலேருந்து. நம்ம முடிக்க போகிறோம்.
அப்பதான் பேசுவ. கூட இப்ப
So bye bye, take care. எங்கள் அம்மா ரொம்ப அசிங்கமாக திட்டுறாங்க. Bye bye, take care, bye bye, take care. கமெண்டில் ஓப்பன் பின் பண்ணுறேங்க.
விளக்கமான மீன் பண்றேன்.
ஒன்றும் வழக்கமாக.